அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய பாக்கியத்தை நாம் கேட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அதிகமான ஸலவாத்தை நீங்கள் நாம் இரவிலே சொல்லிவிட்டால் நமக்கு உயிரில் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே காணக்கூடிய பாக்கியத்தை நாம் பெறலாம். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு முயற்சிகள் நாம் எடுக்க வேண்டும். இப்பொழுது மண மக்களுக்கான வக்கீலை நாங்கள் கூப்பிடுவோம். அந்த பெயரை சொல்லுகின்ற பொழுது தயவு செய்து அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா பாபு சிவகங்கை, ஆனா பாபு சிவகங்கை மணமகன், அவருடைய வக்கீல் கூனா அப்துல் காசிம் அவர்கள் மேலே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கூனா அப்துல் காசிம் அவர்கள் மேலே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பாபுக்கு எதிராக நீங்கள் சென்று உட்காருங்கள். இவருடைய சாட்சி அப்துல் லத்தீப் பாதுஷா ஷேக் அப்துல்லா இருவரும் வந்திருக்கிறீர்கள். அப்படியே நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், வர வேண்டாம். அடுத்து மணமகன் அப்துல் பாரி திருப்பூர், இவருடைய வக்கீல் ஏ இஸ்மாயில், இஸ்மாயில் அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து தொப்பி அணிந்து வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொப்பி இல்லாமல் வர வேண்டாம். தொப்பி அல்லது துண்டை தலையை கட்டிக்கொள்ளுங்கள். சிறப்பான இப்பொழுது குத்துபா ஓதுகிறார்கள். அந்த குத்துபாவை நான் கேட்பது வாஜிப். தயவு செய்து இன்ஷா அல்லாஹ் தொப்பியோடு இருங்கள். சுன்னத்தை ஹயாத்தாக்குங்கள்.
அடுத்து மாப்பிள்ளை குத்துவா இல்ல, அது மாதிரி ரெண்டு சாட்சிக்கும்
ஆமா, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். வாங்கி ஆமா,
நீங்களாம் அவங்க போட்டு சொல்லுவாங்க.
ஏழைன்னு சொல்ல மாட்டோம், அதையும் சொல்ல மாட்டோம்.
சொல்லக்கூடாது.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
எல்லாருமே ஏழுங்க. அவன் தான் முதலாளி. அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். ஹஜரத் அவர்கள் சொன்ன அந்த வாக்கியங்களை எல்லாம் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அதை இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையுமே தவிர்க்கக்கூடிய நிலைக்கு வருகிறோம். மூன்றாவது எஸ் சாதிக் பாட்ஷா வில்லாபுரம், இவருடைய வக்கீல் எம் சையது முகமது, சையது முகமது. தயவு செய்து மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சையது முகமது. அடுத்து எம் முகமது அசரப் அலி, அவருடைய வக்கீல் ஆசிக் அலி, ஆசிக் அலி தயவு செய்து மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆசிக் அலி.
ஆசிக் அலி, தயவுசெய்து வக்கீல் ஆசிக் அலி வந்துட்டீங்களா? ஆசிக் அலி, வக்கீல் ஆசிக் அலி, சாட்சிகள் ஜாபர் சாதிக், ஹிதாயத்துல்லா, முகமது அசரத். எங்க ஆசிக்? ஆசிக் அலி எங்க தொப்பி தண்ணி குடிக்க போயிருக்காரா? ஆசிக் அலியா? வாப்பா நீ தம்பி, பொண்ணுக்கு தம்பி, அவரு கூட பிறந்த தம்பி. தகப்பனார் இல்ல, தகப்பனார் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் எல்லாம் செகண்ட் மேரேஜ் பண்ணி போயிட்டான். உள்ளே கட்டி கொண்டு இருக்கிறார். கூட பிறந்த தம்பி, தகப்பனார் செகண்ட் மேரேஜ். அல்ஹம்துலில்லாஹ். வந்துட்டாங்களா? ஃபர்ஸ்ட் வந்தாங்களா? அந்த மகள் கையில 2000 ரூபாய் இருக்கு, அதை வாங்கி கொடுத்துருங்க. இதை பெண்ணுக்கு நீங்க கொடுக்கணும். தயவு செய்து பெண்ணு கையில நீங்க கொடுக்கணும். நீங்க பெண்ணு கையில தான் கொடுக்கணும், உங்களுக்கு அல்ல. இன்ஷா அல்லாஹ். மகள் 2000 ரூபாய் நிரப்பிச்சிருக்கிறோம், அது மாப்பிள்ளை கொடுக்குறார். இப்பொழுது குத்துபா ஓதப்படுகிறது. தயவு செய்து காது தாழ்த்தி கேட்கும்படி உங்களை அன்போடு அழைக்க சொல்லிக் கொள்கிறோம். அவருடைய வாழ்க்கை நல்வாழ்வாக எத்தனையோ மலக்குமார்கள் இப்பொழுது இருக்கிறார்கள். நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் மலக்குமார்கள் ஆமீன் சொல்ல போகிறார்கள், கேட்கிறார்கள். இப்பொழுது குத்துபா ஓதப்படுகிறது.
الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقد ورد عن الخبر عن سيد البشر: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. تناكحوا وتوالدوا وتكسروا فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بالشرك. نسأل الله أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله ويتبع رضوانه ويجتنب سخطه، فإنما نحن به وله، والحمد لله رب العالمين.
இப்பொழுது ஈசா கபூல் கேட்கப்படுகிறது. மணமக்கிறது இன்ஷா அல்லாஹ் அவரவர் பாக்கிகளை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
எனது மகள் ராபியா பின்தி அப்துல் லத்தீப் வாரிசா ஷேக் அப்துல்லா ஆகிய இருவர்களும் சாட்சியாக இருந்து பெண்ணின் வக்கீலாக நான் இருந்து 2000 ரூபாய் மகருக்கு
எனது மகள் ராபியா பீவியை அப்துல் லத்தீப் பாதுஷா, ஷேக் அப்துல்லா ஆகிய இருவர்களும் சாட்சியாக இருந்து பெண்ணின் வக்கீலாக நான் இருந்து 2000 ரூபாய் மகருக்கு சபையோர்கள் முன்னிலையில் தங்களுக்கு ஹலாலாக மனப்பூர்வமாக
சபையோர்கள் முன்னிலையில் தங்களுக்கு ஹலாலாக மனப்பூர்வமாக நிக்காஹ் செய்து கொடுத்து விட்டேன்.
நிக்கா செய்து கொடுத்து விட்டேன்.
இப்பொழுது
இப்பொழுது சொன்ன மகரை சபையோர் முன்னிலையில் ரொக்க மகராக கொடுத்து
மகரை சபையோர்கள் முன்னிலையில் ரொக்க மகராக கொடுத்து ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடந்த நிக்காஹுவை ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், கபூல் செய்தேன்.
ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடந்த நிக்காஹுவை ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், கபூல் செய்தேன்.
கபூல் தான்.
கபூல்.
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 எனது மருமகள் ஜெனிஃபர் பாத்திமாவை ராஜா முகமது ஷேக் அப்துல்லா ஆகிய இருவர்களும் சாட்சியாக இருந்து நான் வக்கீலாக இருந்து தங்களுக்கு 2000 ரூபாய் மகருக்கு ஹலாலாக மனப்பூர்வமாக நிக்காஹ் செய்து கொடுத்து விட்டேன்.
எனது மருமகள் ஜெனிஃபர் பாத்திமாவை ராஜா முகமது ஷேக் அப்துல்லா ஆகிய இருவரும் சாட்சியாக இருந்து நான் வக்கீலாக இருந்து தங்களுக்கு 2000 ரூபாய் மகருக்கு ஹலாலாக மனப்பூர்வமாக நிக்கா செய்து கொடுத்து விட்டேன்.
இப்பொழுது சொல்லிய இந்த மகரை சபையோர்கள் முன்னிலையில் ரொக்க மகராக கொடுத்து ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடந்த நிக்காஹுவை ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், கபூல் செய்தேன்.
இப்பொழுது சொல்லிய இந்த மகரை சபையோர்கள் முன்னிலையில் ரொக்க மகராக கொண்டு ஜமாத்தார் முன்னிலையில் நடந்த நிக்காஹுவை ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், கபூல் செய்தேன்.
கபூல் தானே?
கபூல்.
இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன சய்யிதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எனது அண்ணன் மகள் சையீத் அலி ஃபாத்திமா அவர்கள் வசந்த் முகமது முஸ்லிம் ராஜா ஆகிய இருவர்களும் சாட்சியாக இருந்து நான் வக்கீலாக இருந்து 2000 ரூபாய் மகருக்கு ஹலாலாக மனப்பூர்வமாக சபையோர்கள் முன்னிலையில் தங்களுக்கு நிக்காஹ் செய்து கொடுத்து விட்டேன்.
இப்பொழுது சொல்லிய இந்த மகரை சபையோர் முன்னிலையில் ரொக்கமாக கொடுத்து ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடந்த நிக்காவை ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், கபூல் செய்தேன்.
இந்த மகரை சபையோர்கள் முன்னிலையில் ரொக்கமாக கொடுத்து ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடந்த நிக்காஹ்வை ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், கபூல் செய்தேன். அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எனது சகோதரர் இனாசிர் என்பவரை ஜாஃபர் சாதிக் ஹிதாயத் ஆகிய இருவர்களும் சாட்சியாக இருந்து நான் வக்கீலாக இருந்து 2000 ரூபாய் மகருக்கு ஹலாலாக மனப்பூர்வமாக நிக்காஹ் செய்து கொடுத்து விட்டேன்.
ஹலாலாக மனப்பூர்வமாக நிக்காஹ் செய்து.
சொல்லிய இந்த மகரை சபையோர்கள் முன்னிலையில் ரொக்கமாக கொடுத்து ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடந்த நிக்காஹ்வை ஏற்றுக்கொண்டேன், கொண்டேன், கபூல் செய்தேன்.
இப்பொழுது சொல்லிய இந்த மகரை சபையோர்கள் முன்னிலையில் ரொக்கமாக கொடுத்து இந்த ஜமாத்தார்கள் முன்னிலையில் நடந்த நிகாஹுவை ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், கபூல்.
அடுத்து இறுதியாக இந்த திருமணத்துடைய துவாவை கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய ஹஜரத் கிப்லா ரசாதி அவர்கள் இப்பொழுது நிக்காஹுடைய துவாவை ஓதுவார்கள். தயவு செய்து உருக்கமாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் கல்விலே நிறுத்தி இவர்கள் சிறந்த சீதேவிகளாக, குழந்தைகள் சாலிகான குழந்தைகளாக, அது ஆலிமாக, அது ஹாஃபிலாக, ஒரு குத்துபாக அது வருவதற்கு நீங்கள் நாம் எல்லோரும் கல்வியிலே நீய செய்து துவா செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு ஹஜரத் கிப்லா அவர்கள் துவா செய்வார்கள்.
الحمد لله رب العالمين. ربنا لك الحمد كما ينبغي بجلال وجهك وعظيم سلطانك. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث يا ذا الجلال والإكرام. اللهم اصلح لنا شأننا كله يا رب العالمين، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، ولا تنزع منا صالح ما أعطيتنا يا رب العالمين. بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير. اللهم اخرج منهما ذرية طيبة محفوظة من كل ضيق. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا آدم وسيدتنا حواء على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا إبراهيم وسيداتنا سارة وهاجر على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا وسندنا وشفيعنا وهادينا مرشدنا مولانا محمد صلى الله عليه وسلم وسيدتنا خديجة الكبرى وسيدتنا عائشة صديقة رضي الله تعالى عنهما. اللهم ألف بينهم كما ألفت بين سيدنا علي مرتضى كرم الله وجهه سيدة فاطمة زهرة رضي الله تعالى عنهما. اللهم ألف بين قلوبهم وأصلح ذات بينهم. اللهم ألف بين قلوبهم وأصلح ذات بينهم واهدهم سبل السلام ونجنا من الظلمات إلى النور وجنبنا الفواحش ما ظهر منها وما بطن، وبارك لنا في أسماعنا وأبصارنا وأزواجنا وذرياتنا وقلوبنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. அல்லாஹ்வே, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, குற்றம் குறைகளை பொறுத்தருள்வாயாக, எங்களின் ஒன்று கூடுதலை கபூல் செய்வாயாக. உன்னை புகழ்ந்து போற்றி பெருமைப்படுத்தி உன் திருநபியின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி நாங்கள் இந்த நிகாஹை நடத்தி வைத்திருக்கிறோம். அல்லாஹ், எங்கள் வீட்டு பிள்ளைகளின் நிகாஹ் அல்லாஹ், இந்த நிகாஹ் கபூல் செய் அல்லாஹ், இந்த மணமக்களை கபூல் செய் அல்லாஹ், இந்த மணமக்களின் பெற்றோர்களை கபூல் செய் அல்லாஹ், உற்றார் உறவினர்களை கபூல் செய் அல்லாஹ், வருகை தந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்ற நண்பர்களை கபூல் செய் அல்லாஹ். ரப்புல் ஆலமீனே, நீ மிகவும் மகிழ்வுறுகின்ற இந்த நேரத்திலே இந்த நிகாஹை நீ கபூல் செய்து விடு அல்லாஹ். இவர்களுக்கு சாலிகான, அறிவான, அழகான, சமூகமும் சமுதாயமும் பெருமைப்படுகின்ற குழந்தை செல்வங்களை கொடுத்து சிறப்பாக்கித்தா அல்லாஹ். இவர்கள் உள்ளங்களை ஒன்றிணைத்து விட அல்லாஹ், உனக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றவர்களாக ஆக்கிவிட அல்லாஹ். நல்ல கணவனாக, நல்ல மனைவியாக, நல்ல மனிதர்களாக இவர்கள் ஆக்கிவிட அல்லாஹ். இந்த மஜ்லிஸிலே இந்த நிகாஹின் நடத்துவதற்கு காரணமான எல்லோரையும் கபூல் செய்யலாம். 1008 நிகாஹ்கள், இன்னும் பல்லாயிரம் நிகாஹ்களை நடத்தக்கூடிய நற்பேச்சினை கூட அல்லாஹ். இது போன்ற நல்ல அறச்செயல்களை தங்களுக்கு அல்லாஹ் நீ கொடுத்திருக்கின்றவைகளை அள்ளித் தருகின்ற இந்த வள்ளல் பெருமக்களை கபூல் செய்யலாம். இந்த சங்கை மிகுந்த உலமாக்களை, சன்மார்க்க பெரியார்களை, சமுதாய புரவலர்களை, வள்ளல்களை, அறிவு ஜீவிகளை, புத்திமான்களை, எங்கள் அன்பு தாய்மார்களை, அருமை சகோதரிகள், நாங்கள் பெற்றெடுத்த பெண்பிள்ளை செல்வங்களை எல்லோரையும் கபூல் செய்யலாம். சபையோர்களை கபூல் செய்யலாம். சங்கை மிகுந்தவர்களை கபூல் செய்யலாம். இந்த மாணவ செல்வங்களை கபூல் செய்யலாம். ஆலிம்களான, ஹாஃபிதுகளான, முஜாஹிதுகளான, முபல்லிகுகளான, தாயிகளான குழந்தை செல்வங்களை இவர்களுக்கு தா அல்லாஹ். இந்த நாட்டின் உயர்வுக்கும், இந்த நாட்டின் பாதுகாப்பிற்கும், இந்த நாட்டின் இறையாண்மைக்கும் காரணமான எங்கள் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அது போன்ற எழுச்சியாளர்களை, தியாக செல்வங்களை, வணிக பெருமக்களை, வள்ளல் பெருமக்களை, அறிவு சார்ந்தவர்களை, புத்திமான்களை குழந்தைகளாக இவர்கள் பெற்று நல்வாழ்வு வாழ, வாழ்வாங்கு வாழ நபிமார்களும் நாதாக்களும் வலிமார்களும் சூஃபியாக்களும் சுஹதாக்களும் சாலிஹீன்களும் முத்தகீன்களும் எந்த வாழ்வை பெற்று சிறந்தார்களோ அந்த வாழ்வை இவர்களுக்கு.
அளித்து சிறப்பாக்கித்தார் அல்லாஹ். கேட்கிறோம் அல்லாஹ், கேட்க தகுதி இல்லாத நாங்கள் கேட்கிறோம் அல்லாஹ். இந்த சபையில் இருக்கின்ற உன் சங்கை மிகுந்த பெரியோர்களை முன்வைத்து கேட்கிறோம் அல்லாஹ். அங்கே இருக்கின்ற அன்பு தாய்மார்களை முன்வைத்து கேட்கிறோம் அல்லாஹ். கபூல் செய்வாயாக. கேட்பதை, கேட்க நினைத்ததை, கேட்க மறந்ததை, கேட்க தெரிந்ததை, கேட்க தெரியாததை, எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதை, கேட்க சொன்னதை மணமக்களுக்கும் எல்லோருக்கும் வந்திருந்த எல்லோருக்கும் வர முடியாதவர்களுக்கும் தந்து சிறப்பாக்கி தருவாயாக. நடந்த திருமணங்களை, நடக்க இருக்கின்ற திருமணங்களை ஊழிய காலங்களில் நடந்து சிறப்பாக்கி நல்வாழ்வு வாழ உதவி செய்வாயாக. எங்கள் துஆக்களை கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் وتب علينا إنك أنت التواب الرحيم. وصل يا رب على النبي سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وأتباعه وأهل بيته وذريته أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.